திடமா மாட்டாங்க திடீர்னு நிற்கிறப்ப வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும் எங்கே விழுந்துருவோமோ அப்படின்ற பயம் வந்துடும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா பேக் போனில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுறப்போ என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படும் அப்படி ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படுறப்போ சில பேர்த்துக்கு வந்து நாள் பட நாள் பட பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால நடக்க முடியாது நிற்க முடியாது வந்து தேய ஆரம்பிக்குது மேலே உள்ள லைனிங் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு தேய ஆரம்பிச்சுது அப்படின்னாவே உணர்ச்சியற்ற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டு அவங்க நடக்க முடியாம நிறைய பேரை வீல் சேருக்கு தள்ளி இருக்கு இந்த டிஸ்க்கு பல்ஜ் பிரச்சனை இது மாதிரிலாம் இருந்தது லம்பா ஸ்போன்லோசஸ் இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா ஸ்டேபிளாக நிற்க மாட்டாங்க திடமாக நிற்க மாட்டாங்க திடீர்னு நிற்கிறப்பயே வந்து அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும் எங்கே விழுந்துருவோமோ அப்படின்ற பயம் வந்துடும் சில பேர்த்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திடமாக நிற்கவும் முடியாது கம்ப்ரெஷன் ஜாஸ்தி ஆகிறப்போ கால்கள் ரெண்டு கால்களுக்குமே சுத்தமாக வந்து ஸ்ட்ரென்த்தே இருக்காது அது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா காலில் வந்து நரம்பு தளர்ச்சி பிரச்சனை ஏற்பட்ட மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் என்னால் நிற்க முடியல ஒரு மாதிரி நின்னாலே தட தடன்னு கை கால்லாம் ஆடுது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க சுத்தமாக நம்மளுக்கு ரத்தோட்டமும் இல்லாமல் நரம்பு கடத்தல் உணர்ச்சியும் இல்லாமல் காலெல்லாம் நம்மளுக்கு வீக்னஸ் ஏற்பட்டு சில பேர்த்துக்கு வந்து நாள் பட நாள் பட பார்த்திங்க அப்படின்னா அவங்களால நடக்க முடியாது நிற்க முடியாது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீல் சேரில் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஸோ அந்த மாதிரி பேக் போனில் நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு அங்கே நம்மளுக்கு முக்கியமான நரம்பு நம்மளுக்கு ஸ்பைனல் கார்டு அங்கே தான் நம்மளுக்கு இருக்குது ஸ்பைனல் கார்டை ஃபுல்லாக நம்மளுக்கு கவர் பண்ணி அதை பாதுகாக்கிறது தான் பேக் போன் அப்போது நம்மளுக்கு அந்த பேக் போனில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுறப்போ என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படும் அப்படி ஸ்பைனல் கார்டு நம்மளுக்கு அழுத்தம் ஏற்படுறப்போ நம்மளுக்கு உடம்பு ஃபுல்லாக நம்மளுக்கு நரம்பு தானே நம்மளுக்கு உணர்ச்சிகளை வந்து கடத்தி கொண்டு வருது அப்போ உணர்ச்சிகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும் நாள்பட நால் பட அதனால ஸ்பைனல் கார்டு வந்து நம்ம பாதிக்காமல் அது அடிப்படாமல் அது தேயாம நம்ம பார்த்துட்டே இருந்தாதான் இது மாதிரி உணர்ச்சியில வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் அது நம்மளுக்கு கம்ப்ரெஷன் ஆயிடுச்சு ஸ்பைனல் கார்டு வந்து தேய ஆரம்பிக்குது மேலே உள்ள கவ் அதோடைய மேலே உள்ள லைனிங் எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேய ஆரம்பிச்சிது அப்படின்னாவே இங்கே நம்மளுக்கு நடுக்கம் உணர்ச்சியின்மை அந்த மாதிரி பிரச்சனைலாம் நம்மளுக்கு ஒவ்வொன்னா நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும் இப்போ பதினஞ்சு வருஷமாக இருபது வருஷமாக டிஸ்க் பல்ஜ் பிரச்சனை இருக்குது இல்லை டிஸ்க் பல்ஜுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை சர்ஜரி பண்ணியும் சரியாகலை அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக அவங்களுக்கு நரம்பு கால்களுக்கு போகக்கூடிய அந்த நரம்புகள் வந்து உணர்ச்சியே இல்லாமல் உணர்ச்சியற்ற நிலைமைக்கு கொண்டு போய் விட்டு அவங்க நடக்க முடியாமல் நிறைய பேரை வீல் சேருக்கு இருக்குது இந்த டிஸ்க் பல்ஜ் ப்ராப்ளம் அதனால இது சாதாரண ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியமா விட்டுற முடியாது இது ஸ்டார்டிங்லயே நம்ம குணப்படுத்தி கொண்டு வந்தோம் அப்படின்னா ஈஸியா நம்ம சரி பண்ணி கொண்டு வந்து அம்பத்தூர்ல இருந்து வேற வயசு கேட்டு சுற்றமா மூட்டு வலியிலிருந்து முடக்கு வாழும் வேற கையெல்லாம் ஒரே வரி ரப்பா மறக்க விட முடியல இது ஒரு ஏழு மாசமா ஆகுது ரெண்டு மூணு இடத்துக்கு போய் கூட சரியாகலை மேடம் கிட்ட வந்தேன் மேடம் கிட்டே வந்தோன்ன ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன் இப்போ முட்டி வலிலாம் இல்லை கையில் வீக்காக தான் குறைஞ்சிடுச்சு கையில் வீக்கமாக இருந்தது கையில் வீக்காக தான் குறைஞ்சிடுச்சு இப்போ நல்லா இருக்கு ஒரு முட்டி தான்

முதல்ல தண்ணிய நீர் கட்டிட்டு தான் வீக்கம் வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது வெள்ளையாட்டம் என்ன அந்த குத்துற மீன் அந்த குத்துறது முல்லை மாதிரி எல்லாம் இல்லை இப்போவும் கொஞ்சம் உடம்பு கரும்பிட்டு குத்துறது நம்ம வாங்கலாம் சில பறவை குழஞ்சிருக்கு நல்லா கொஞ்சம் குறைஞ்சிருக்கு வீக்கம் ஃபஸ்ட்டு பெருசாக இருக்கும் ஆ வீக் பண்ணிக்கோங்க அந்த கார் கொஞ்சம் அவங்க நீங்கிக்கோ இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள இப்போ அது இல்ல அந்த நீர் குறைஞ்சிட்டுருது நடக்க விட்டுக்குள்ளே நடக்க முடியுது ஈஸியாக நீ கேட்டெல்லாம் போட்டுக்காமல் நீ எங்கேயாவது போகும்போது கொஞ்சம் ஜீவரை சரி அது குறஞ்சிரும் சரியா இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி எண்பத்தஞ்சு வயசு இருக்காங்க அவங்களுக்கு நரம்பு சுழல் வீக்கு முட்டை வழி ரொம்ப நல்லா இருக்குது காலையில் வந்து வீக்கமும் இருக்கும்

நீர் கட்டிகள் கர்ப்பப்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு தைராய்டு கருக்குழாய் அடைப்பு வள்ளைப்படுதல் வயிற்றுவலி குழந்தையின்மை முடி உதறுதல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரோஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஹெர்பல் அட்ரஸ் நம்பர் ஜவஹர்லால் நேரு சாலை தாங்கன் சென்னை சிக்ஸ்